இப்போ புற்றுநோய்ங்கிறது நீங்கள் ஒரு குடிப்பழக்கத்தை வைத்திருக்கிறதுனால, ஒரு புகைப்பழக்கத்தை வைத்திருக்கிறதுனால வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இல்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய ரசாயன உரங்களால் வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இப்போ 5000 10,000 வருடங்களுக்கு முன்னால் என்ன ரசாயன உரம் இருந்தது, எப்படி மனிதனுக்கு புற்றுநோய் இருந்தது? இந்த பஞ்சபூதங்கள், வாதபித்த கபம், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய 7 தாதுக்கள், 7 சக்கரங்கள், 108 வர்மங்கள், 5 அவயங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் எங்கெல்லாம் தடைபடுதோ அங்கெல்லாம் புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு. உங்க மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைப்பட்டதுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஆசனவாய் மலப்பை சார்ந்த புற்றுநோய் உங்களுக்கு வரும். உங்களுடைய மணிப்பூரக சக்கரம் பாதிக்கப்பட்டதுன்னா சிறுநீரக மண்டலம், அதே போல சர்க்கரை நோய் சார்ந்த கணையம் சார்ந்த புற்றுநோய் உங்களுக்கு நிச்சயமா வரும். ஒரு நோயுடைய சிகிச்சையை வெறும் மருந்துகள் சார்ந்த சிகிச்சையா மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தினால தான் இன்றைக்கு புற்றுநோய் குணப்படுத்த முடியாத நோய்ங்கிற ஒரு குழப்பம் நம்ம கிட்ட இருக்கு. ஆண்களுக்கு சில நேரத்துல அவங்களுடைய ஜெனட்டிக்கா சில வகையான ஜீன்ஸ்ல ஒரு மாறுபாடு ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து குழந்தை 3 மாதம் 4 மாதத்துக்கு மேல தங்காமல் போவதற்கோ அல்லது இதய துடிப்பு இல்லாத குழந்தையாக அது வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய கர்ம பலன்கள் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறத நாங்கள் பார்க்கறோம். ஜெனட்டிக் நோய்களை குணப்படுத்த முடியுமா அப்படின்னா ஆணுக்கு வந்து குழந்தையின்மை ஜெனட்டிக்காக நிச்சயமாக பாசிபிள் இல்லைன்னு சொல்லப்படுற இடங்கள்ல கூட சில வகையான அந்த புரோட்டோகால் அவங்க ஃபாலோ பண்ணும்போது அது சாத்தியமாகிறத நம்ம பார்க்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிரபலமான டாக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீவர்மா ஹாஸ்பிட்டல்ஸினுடைய வெல்னஸ் குருஜி DR Gowthaman நம்ம கூட இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கேன்சர் பற்றி ஆயுர்வேதத்தில் மருத்துவம் வந்து இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் டிபெண்ட் பண்ணாதீங்க, முன்னாடியே ஏர்லியாக போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா டாக்டர்?
சரி, பொதுவாக நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நோய்க்கு இந்த மருத்துவம் நல்லதா அந்த மருத்துவம் நல்லதாங்கிற கேள்வியே ரொம்ப தவறான கேள்வி. எந்த மருத்துவ முறையும் நோயுடைய சிரமத்தை குறைத்து ஆரோக்கியத்தை நீட்டிக்க உதவுகிறதோ அந்த எல்லா மருத்துவ முறையுமே இன்னைக்கு சிறந்தது தான்.
சார்ந்திருக்கலாம்.
அதில் வந்து தவறே கிடையாது.
சரி.
இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அது தப்பு, அது ஒரு கொள்கையாக தவறு. அந்த இடத்துல அறுவை சிகிச்சையை ஆயுர்வேத மருத்துவமும் பரிந்துரைக்கிறது, அதனால் அது தவறு கிடையாது.
இருக்கு. ம். சரி.
இப்போ புற்றுநோய் அப்படின்னு வரும்போது இதே ஆட்டோ இம்யூன் தியரி தான்.
ம்.
ஆட்டோ இம்யூன் நோயுடைய ரொம்ப மிகப்பெரிய வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு நம்ம புற்றுநோயை பார்க்குறோம்.
சரி.
பொதுவாக நம்முடைய மரபணுக்கள் என்ன செய்யும்னா, ஒவ்வொரு வகையான மரபணுக்கும் ஒவ்வொரு வகையான வேலை செய்யும். உதாரணத்துக்கு நமக்கு தோல் சார்ந்த மரபணு ஒன்று இருக்குன்னா அது வந்து எவ்வளவு அணுக்கள் தினசரி இறந்து போகுது, எவ்வளவு அணுக்கள் புதிதாக உற்பத்தி ஆகுது, இறந்து போவதற்கும் புதிதாக உற்பத்தி ஆவதற்கும் நடுவில் இருக்கக்கூடிய நேர காலம் என்ன தேவை, இதில் வியர்வை துவாரங்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய முடி இருக்குன்னா அதோடைய முடிக்கால்கள் மயிர்கால்கள் எப்படி இருக்கணும், நிறம் எப்படி இருக்கணும், எலாஸ்டிசிட்டி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அந்த மரபணு வந்து நிர்ணயிக்கும்.
ம். ம். சரி. ம் ம்
அப்போ அந்த மரபணுவுடைய அடிப்படை செயல்பாடுல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய எந்த விஷயமும் இன்னைக்கு புற்றுநோய்க்கு அடிப்படையாக இருக்கு.
ம் இருக்கு. ஓ.
இப்போ புற்றுநோய்ங்கிறது நீங்கள் ஒரு குடிப்பழக்கத்தை வைத்திருக்கிறதுனால, ஒரு புகைப்பழக்கத்தை வைத்திருக்கிறதுனால வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இல்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய ரசாயன உரங்களால் வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அப்போ 5000 10,000 வருடங்களுக்கு முன்னால் என்ன ரசாயன உரம் இருந்தது, எப்படி மனிதனுக்கு புற்றுநோய் ஏற்பட்டது?
ம் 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 கிடையாது.
கிடையாது. ஆனால் மனிதன் என்றைக்கும் மனிதன் தான். வாத பித்த கபத்தால் ஆனவன் தான், பஞ்சபூதங்களால் ஆனவன் தான்.
சரி.
அந்த பஞ்சபூதங்கள் வாத பித்த கபம், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய 7 தாதுக்கள், 7 சக்கரங்கள், நம்முடைய 108 வர்மங்கள், 5 அவயங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் எங்கெல்லாம் தடைபடுதோ அங்கெல்லாம் புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம் சரி.
உங்க மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைப்பட்டதுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஆசனவாய் மலப்பை சார்ந்த புற்றுநோய் உங்களுக்கு வரும். உங்களுடைய மணிப்பூரக சக்கரம் பாதிக்கப்பட்டதுன்னா சிறுநீரக மண்டலம், அதே போல சர்க்கரை நோய் சார்ந்த கணையம் சார்ந்த புற்றுநோய் உங்களுக்கு நிச்சயமா வரும்.
ம் சரி.
அந்த மாதிரி அந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீரமைப்பதற்கான முயற்சிகளும், வாதபித்த கபத்தில் ஆரம்பித்து நம்முடைய அவயங்கள்னு சொல்லக்கூடிய 5 அவயங்கள்ல இருக்கக்கூடிய வரையிலும் சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய சிகிச்சையும் தான் இன்னைக்கு ஆயுர்வேதத்துல புற்றுநோய்க்காக கொடுக்கக்கூடிய சிகிச்சைகள்.
சரி. ம் ம்
நித்திய கல்யாணி பூ புற்றுநோய்க்கு நல்லது, அல்லது கொடிவேலி புற்றுநோய்க்கு நல்லது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ம் இருக்கு.
ஒரு நோயுடைய சிகிச்சையை வெறும் மருந்துகள் சார்ந்த சிகிச்சையா மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தினால தான் இன்றைக்கு புற்றுநோய் குணப்படுத்த முடியாத நோய்ங்கிற ஒரு குழப்பம் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ம்
ஆனா மனிதனுடைய உடலை முழுசா புரிஞ்சு அவங்களுக்கு குணப்படுத்தக்கூடிய வழிமுறைக்கு உணவில் ஆரம்பித்து அவர்கள் தினசரி செய்ய வேண்டிய ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளோடு அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட தடை என்னங்கிறத புரிஞ்சு அந்த சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய முயற்சிகளோடு நேரம் காலம் முழுமையாக நாம செய்து, ஒருவேளை இது கர்ம வினைகளால் வரக்கூடிய நோயாக இருந்தா அதை மாற்றுவதற்கான தெய்வ வியபாஷய சிகிச்சை சார்ந்த சிகிச்சை சேர்த்து நம்ம முயற்சி செஞ்சோம்னா இன்னைக்கு புற்றுநோயும் கட்டுப்படுவதை பார்க்கிறோம்.
ம் சரி.
ஸோ ஆயுர்வேதத்தில் புற்றுநோயுடைய சிகிச்சை நம்முடைய மருத்துவமனையை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த சிகிச்சை தான் நம்ம பெரும்பாலும் பரிந்துரைக்கக்கூடிய ஒருங்கிணைந்த சிகிச்சை அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதனுக்கு உடல்ல ஏற்படுகின்ற நோய்த்தன்மையை குறைப்பதற்கான எல்லா விதமான வழிமுறைகளும், அது வலி நீக்க மருந்துகளாக இருக்கலாம், அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், கதிரியக்க சிகிச்சையாக இருக்கலாம், அல்லது இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பயாலஜிக்கல் இன்ஜெக்ஷன்ஸாக இருக்கலாம்.
ம்
இது கூடவே துணை மருந்துகளாக ஒரு இன்டகிரேட்டிவ் தெரப்பியாக 7 pillars of life, உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்.
ம் சரி. சரி.
இவை கூட நம்ம இன்றைக்கு செரிமானம் ஊட்டப்பட்ட மருந்துகள்னு சொல்லுவோம். சாதாரணமாக வந்து ஒரு நித்திய கல்யாணி இருக்கு, சாதாரணமாக சாப்பிட்டாலே அது வந்து நோய் கட்டுப்பாட்டுக்கு பெரிய அளவில் உதவி செய்யறதை நம்ம பார்க்குறோம்.
சரி.
ஆனால் நம்ம மருத்துவமனையில் சில வகையான சிறப்பு செறிவூட்டல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு கஷாயம் எடுத்து அதில் வந்து 48 முறை அந்த மருந்தை போட்டு அரைக்கிறது, அதை வந்து ஆவர்த்தின்னு சொல்லுவோம்.
ம் ம் ஓ. சரி.
ஒரு சாதாரண ஒரு மூலக்கூறை ஆற்றல் மிக்க மூலக்கூறாக மாற்றுவதற்கான முயற்சி.
சரி.
ஸோ அந்த மாதிரி செறிவூட்டப்பட்ட மருந்துகளாக நம்ம துணை சிகிச்சையாக இன்டகிரேட்டட் தெரப்பியாக நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது அவ்வளவு வேகமாக நோய்த்தன்மை உடம்பிலிருந்து குறையிறதை நம்ம பார்க்க முடியும்.
ம். சரி.
ஸோ இன்றைக்கு ஒரு நோயை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில், குறிப்பாக புற்றுநோய் மட்டுமல்ல, இன்றைக்கு சர்க்கரை நோய், இதய நோய்கள், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், நிறைய நோய்களை பற்றி நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
சில நோய்களுக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வுன்னு பரிந்துரைக்கப்படுறதை பார்க்குறோம்.
ம்.
ஆனால் முறையான வாழ்வியல் முறையோடு இணை துணை மருந்துகளோட செறிவூட்டப்பட்ட மருந்துகளோட 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃபை சேர்த்து கால நேரம் கொடுத்து, நான் சொன்ன மண்டலங்களுடைய சிகிச்சை உங்களுக்கு தேவை.
ம். தேவை.
அந்த சிகிச்சையுடைய அடிப்படையில் நாம் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டோமேயானால் இந்த நோய்த்தன்மை குறைந்து போய் ஆரோக்கிய நிலையை அடைவது சாத்தியமான விஷயம்தான்.
சரி. இந்த காரணங்கள் இருக்கும்போது இந்த பரம்பரை சார்ந்து வரக்கூடிய நோய்கள் இப்போ பரம்பரை பரம்பரையாக அதை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஆயுர்வேதம்ல சிகிச்சை மருத்துவம் வந்து கொடுக்குறீங்க, ஏதாவது ஒரு ஜென்ரேஷனில் அதை ஸ்டாப் பண்ண முடியுமா? அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போகாமல் நம்மளால பண்ண முடியுமா?
சரி, பொதுவாக ஆயுர்வேதத்தில் ரொம்ப சிறப்பான சிகிச்சை அப்படின்னு சொல்றது தெய்வ விபாஷய சிகிச்சைன்னு சொல்லுவோம்.
சரி.
தெய்வ விபாஷய சிகிச்சை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நோயை வெறும் உடலளவில் மனதளவில் மட்டும் புரிந்து கொள்ளாமல் அவங்களுடைய ஆத்மாவுடைய அளவிலும் கர்ம அளவிலும் அந்த நோயை புரிந்து கொண்டு அதற்கான சிகிச்சை முறையை கொடுப்பது தான் தெய்வ விபாஷய சிகிச்சை.
ம். சரி. ம்.
தெய்வ விபாஷய சிகிச்சை அப்படிங்கிறது வெறும் மருந்துகள் மட்டும் கிடையாது.
சரி.
மணி, மந்திர, ஔஷத, தியானம்னு சொல்லுவோம். 4 விஷயங்களை ஒருங்கிணைப்பது தான் தெய்வ விபாஷய சிகிச்சை. இந்த ஒரு அடிப்படை கொள்கைகளுடைய அடிப்படையில் பரம்பரையாக வரக்கூடிய நோய்களுடைய சிரமத்தை நாம் மாற்றிக்கொள்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறத பார்க்கணும்.
ம். சரி.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இன்னைக்கு நிறைய பேர் கருச்சிதைவு ஏற்படுது அப்படிங்கிற தொந்தரவோடு குழந்தையின்மை நோயோடு வருவதை நாங்கள் பார்க்குறோம்.
ம். கண்டிப்பாக.
அப்போ அந்த கருச்சிதைவுக்கான காரணங்கள் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது ஆண்களுக்கு சில நேரத்தில் அவங்களுடைய ஜெனட்டிக்காக சில வகையான ஜீன்ஸில் ஒரு மாறுபாடு ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து குழந்தை 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே தங்காமல் போவதற்கோ அல்லது இதய துடிப்பு இல்லாத குழந்தையாக அது வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். சரி. ஓ. சரி.
அப்போ வந்து இதை வந்து இன்றைக்கு செயற்கை கருவூட்டல் முறையில் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் முடியல.
ம்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு சிரமத்தில் இருக்கவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த தெய்வ விபாஷய சிகிச்சையை நம்ம எடுக்க ஆரம்பிக்கும் போது இறைவன் அருள் அவங்களுடைய கர்ம பலன்கள் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
ம். சரி.
ஸோ அதனால் வந்து தெய்வ விபாஷய சிகிச்சை அப்படிங்கிறது பொதுப்படையாக கொடுக்கக்கூடிய சிகிச்சை கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரியை நாங்கள் எடுப்போம். ஒரு மணி நேரம் அதுக்கு டைம் ஆகும்.
ம் ம்.
அவங்களுடைய பேரண்ட்ஸு, பெண்ணு வீட்டில் இருந்து அவங்களோட பேரண்ட்ஸு, இதெல்லாம் உட்கார வச்சு அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து there is something call medical ஆஸ்ட்ராலஜின்னு சொல்லுவோம்.
O, ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்த்து உண்மையிலே வந்து இவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு குடுப்பனை இருக்கா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொடுப்பது தெய்வ விபாஷய சிகிச்சை.
ம் ம். சரி.
இந்த தெய்வ விபாஷ சிகிச்சைக்கு வந்து புராண காலத்திலேயே மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கிறத பார்க்கணும்.
ம் ம்.
இன்னைக்கு திருவாவடுதுறை ஆதீனத்தை ஸ்தாபனம் செய்தவரோட பேரு மெய்கண்டார் சுவாமிகள்னு பேர்.
சரி.
மெய்கண்டார் சுவாமிகளுடைய பெற்றோருக்கு அவங்களுடைய குழந்தையின்மை இருந்தது.
ம். ஓ,
ஜாதக ரீதியாக அவர்களுக்கு குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
கிடையாது. ம்
அப்ப மாணிக்க வாசகர் திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வரும்போது இந்த தம்பதிகள் அவங்கள வந்து முறையாக கவனித்து அவருக்கான சேவைகள்லாம் செய்து எல்லாம் முடித்த பிறகு என்ன வரம் வேண்டும்னு கேட்கும்போது, குழந்தையின்மை இருக்கு, எங்களுக்கு ஒரு வரம் வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவர் வந்து ஒரு அழகான பதிகத்தை சொல்லி, இந்த பதிகத்தை 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து உச்சரிக்கணும், அதற்கான பூஜா விதிகளை எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்து 48 நாட்கள் அவங்க அந்த விதிமுறைப்படி செய்த பிறகு பிறந்தவர் தான் மெய்கண்டார் சுவாமி.
ம். ம். சரி. ம் ம் ம். சரி. ம். ஓ,
ஸோ நம்ம பதிகம் அப்படின்னும் போது நம்ம ரிலீஜியஸாக அதை பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல பதிகம் அப்படிங்கிறது மணி மந்திரம்.
சரி. ம்.
ஸோ அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த வைப்ரேஷன் தொடர்ந்து நம்ம கேட்டுட்ருக்கோம், இல்லை நம்ம உடம்புக்குள்ள அந்த கதிர்வீச்சுகள் போயிட்டே இருக்கும்போது ஜெனட்டிக்காக வரக்கூடிய நோய்களை மாற்றக்கூடிய சக்தி அந்த இடத்துல இருக்கு.
சரி. இருக்கு.
ஸோ ஜெனட்டிக் நோய்களை குணப்படுத்த முடியுமா அப்படின்னா இன்னைக்கு சில சான்றுகள் நம்ம பார்க்குறோம்.
ம் ம்.
ஆணுக்கு வந்து குழந்தையின்மை ஜெனட்டிக்காக நிச்சயமாக பாசிபிள் இல்லைன்னு சொல்லப்படுற இடங்கள்ல கூட சில வகையான அந்த புரோட்டோகாலை அவங்க ஃபாலோ பண்ணும்போது அது சாத்தியமாகிறத நம்ம பார்க்குறோம்.
சரி. ம். சரி.
இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் இதற்கு தேவை. ஆனால் இன்றைக்கு சில இடங்களில் புராண ரீதியாக நம்ம பார்க்கும்போதும் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது, ஏன் ராமன் பிறந்ததே கூட தசரதனுக்கு இயற்கையாக குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம். வாய்ப்பு கிடையாது. ம்
ஆனால் புத்திர காமேஷ்டி யாகம்னு சொல்லக்கூடிய யாகம் செய்யும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அவிர்ப்பாகத்தை கொடுத்து தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அதுவும் அங்கே மணி மந்திர ஔஷத தியானம்னு சொல்லக்கூடியது தான்.
சரி. அவசியம். சரி.
சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கு ஜெனட்டிக்காக வரக்கூடிய நோய்களை மாற்ற முடியுமானா சில இடங்களில் மாற்றுவதை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அதற்கு இன்னும் நிறைய தூரம் பிரயாணிக்க வேண்டியிருக்கிறது.
ம்.